மூணு நாளைக்கு முன்னே அனுப்பிச்ச பார்சல் இன்றைக்கி வருதுண்ணா. தீபாவளி முடிஞ்சு தான் வருமோன்னு பயந்துட்டேன் நான்.
ஐயோ, என்ன என்ன என்னண்ட இங்கே இன்னைக்கு தான் வந்துச்சு.
அப்படிங்களா?
ஆமாம், என்னண்ட இன்னைக்கு தான் வந்துச்சு.
ஒரே நாளில் இன்றைக்கி அனுப்பிச்சா நாளைக்கு வந்துருமேண்ணா. இன்னைக்கு ஆ.
சில நேரத்தில் சில நேரத்தில் அப்படி. சில
பார்சல் மூணு நாளைக்கு முன்னே பர்ச்சேஸ் பண்ணி அனுப்பிச்ச பார்சல் இன்றைக்கி தான் வந்துச்சு. அது வரைக்கும் தீபாவளி முடியறதுக்குள்ளே வந்துருச்சேன்னு சந்தோஷம். பார்சல் பிரித்து காட்டவா? பேக்கிங்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அடடா, readymade set churidar, Patiala set churidar. X L பத்து, டபுள் எக்ஸ்எல் பத்து கேட்டிருந்தேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது எக்ஸ்எல்னு நினைக்கிறேன். இது டபுள் எக்ஸ்எல்லா? ரெண்டு மூணு நாலு, இது பேருக்கு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு தான் இருக்கு. எட்டு ஒன்பது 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 ஒன்பது, இன்னொன்று ஒன்பது பீஸ் தான் இருக்குது. ஒரு நிமிஷம் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, பத்து பீஸ் இருக்குது. இது வந்து பெலாசா பெலாசா பேண்ட்டு. இது வந்து crop top crop top Patiala legging. Bill எடுத்து செக் பண்ணிடலாம். கரெக்டாக தான் அனுப்பி அனுப்பியிருக்காங்க. இதுதான் இது ஷாலு. ஷால் ஒரு மூணு செட்டு வாங்கியிருக்கேன். வாயில் சாரி வாயில் சாரி பட்டியாலா லெக்கின்ஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக எடுத்திருக்கேன் இந்த முறை. ஷாலு ஷால் இது ஒரு பண்டிலு, இது ஒரு பண்டில், ரெண்டு பண்டில் ஷால் எடுத்திருக்கேன். அது ஒரு ஷால், மூணு செட்டு ஷாலு. இது வந்து ஃப்ராக்கு ஃப்ராக்கு இது. அடுத்து இந்த sarees, rainbow colour sarees collections, rainbow colour வரும்ல சாரீஸ், அந்த கலெக்ஷன் இது. இதில் எத்தனை பீஸு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பீஸா? ஓகே. அடுத்தது இந்த புட்டா கலெக்ஷன்ஸ். அவ்வளோதான், என் கலெக்ஷன்ஸ் முடிஞ்சுது. இந்த சாரீ என்னது, புட்டை பொம்மாவா? ம் இந்த சாரீஸ் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சுது. இதுதான் என்ன இப்போது தீபாவளி கலெக்ஷன். இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் சேர்த்து தீபாவளி கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.